ஓம் நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற ஆண் அல்லது பெண்ணை மீண்டும் அவங்களா தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பிரயோகம் முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரிந்து சென்ற ஆண் ஆண் அல்லது பெண்ணை வந்து மீண்டும் அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் Sidder களுடைய முறைகளில் பல பிரயோக முறைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதில் வந்து நான் சொல்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சல்லிய பிரயோகம். அதாவது இந்த ஒட்டியம், சல்லியம், தொட்டியம் என்று சொல்லக்கூடிய இதில் வந்து இது வந்து சல்லிய பிரயோகம். சரிங்களா? இது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கை மேலே பார்க்கலாம். நல்ல ஒரு அதீத ஆற்றல் வாய்ந்தது தான் இந்த பிரயோக முறை. இது எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா, இது என்ன மாதிரியான விஷயத்துக்குலாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு எதனாவது வந்து வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்காங்க இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த முறையை பிரயோகப்படுத்துனீங்கன்னா பிரிஞ்சு போன கணவனோ அல்லது மனைவியோ மீண்டும் அதிவிரைவில் அவங்களா மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன் தரும். சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னாக்கா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே முன்னாடியே சென்னாயுருவி மூலிகை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? அந்த சென்னாயுருவி மூலிகைக்கு முறையாக கன்னிநூல் காப்பு கட்டி தூபதெய்வங்கள்லாம் கொடுத்து அதனுடைய சாபத்தை போக்கி உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் அதனுடைய வேரை மட்டும் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். வேரை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு முறையாக அந்த வேரில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்ல குண்டு மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, குண்டு மஞ்சள் கூட வந்து என்னென்னா அழிஞ்சி விதை தைலம், கற்பூர தைலம் இதை வந்து சிறிதளவு ஊற்றி இது கூடயே வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் ஊற்றி நல்லா இடித்து மெழுகு பதத்தில் பண்ணிக்கணும். மெழுகு பதத்தில் செய்து இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு வச்சிருக்கக்கூடிய அந்த வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த வேர் மேலே நல்லா தடவி வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கணும். நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலவாழையில விரித்து அதற்கு மேலே நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக பச்சரிசி மாவுனால வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இதை வச்சிடணும். வச்சுட்டு இதை சுற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, காராம்பசு நெய் தீபம் முக்கோண வடிவில் மூன்று தீபங்கள் ஏற்றிக்கிறீங்க. மூன்று தீபங்கள் ஏற்றிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு முறையாக அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி மூணு நாட்களுக்கு நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இன்னும் வந்து கொஞ்சம் விஷயம் வந்து பெரிய அளவில் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒன்பது நாட்கள் கூட நீங்கள் பண்ணலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? அதை வந்து அந்த பிரிஞ்சு போனவங்க எத்தனை நாட்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை வேறு யாராவது வந்து இடையில இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது செஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நீங்கள் வந்து பூஜை செஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி வந்து பூஜை செய்து முறையாக வந்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று, சரிங்களா, ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று அதை சுற்றி வந்து உடச்சி அதை சுற்றி அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உடச்சிட்டு முறையாக அந்த வேரை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த வேரை எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு இந்த காக்கா கூடு இருக்கு இல்லைங்களா, காக்கா கூடு வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இதனால மரத்தில் வந்து காக்கா வந்து கூடு இருக்கும்.
அந்த கூட்டில் போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பூஜை செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த வேரை அந்த காக்கா இல்லாதப்போ, அது ஏன்னா அது இருக்கிறப்போ நீங்கள் வைக்கிறதுக்கு போனீங்கன்னா அது வந்து வைக்கிறது கூடாது. இப்போ அது இல்லாத நேரமாக பார்த்து எடுத்துகிட்டு போய் முறையாக அதற்குள்ளே வச்சுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு எதனாவது வந்துட்டு ஒரு உணவு, சரிங்களா, அந்த காகத்துக்கு வந்து எதனாவது ஒரு உணவு, அது கூட வந்து சின்னதாக சிறிதளவு கொஞ்சோண்டு தண்ணி வச்சுட்டு வந்துடணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து அந்த காக்கா வந்து முறையாக அந்த உணவையுமே அந்த தண்ணியை வச்சுட்டு மனசார வாழ்த்தி அந்த நீங்கள் பூஜை செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த வேர் மேலே அது உட்காரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பிரிஞ்சு போனவங்க எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் சரி அவங்க மீண்டும் உங்களை திரும்பி தேடி வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறை இது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சல்லிய பிரயோக முறை என்று சொல்லலாம். சரிங்களா? இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனை பாருங்கள். நன்றி. மீண்டும் வேற ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.